மீன் சாப்பாடு மீன் சாப்பாடு நீங்கள் எத்தனையோ இடங்களில் விதவிதமான மீன்களை சாப்பிட்டிருக்கலாம். ஆனாலும் உப்பூர் மீனுக்கு ஈடும் இல்லை, இணையும் இல்லை என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு உப்பூர் பேருந்து நிலையத்தில் இருக்கக்கூடிய மீன் கடை மீன் சாப்பாடுக்கு மிகவும் பெயர் போன அருமையான கடை என்று சொல்லலாம். ஆமாம், பாருங்கள், சாதம் சாப்பாடு கூட எளிய முறையில் தயாரிக்கப்பட்ட, அதிகமான ஸ்பைசஸ் இல்லாமல், ஆம், எளிய முறையில் தயாரிக்கப்பட்ட ஒன்று தான். அதே போல் அந்த மீன் சாப்பாடில் மீன் வறுவல் மிகவும் பிரசித்தி பெற்றது. அருமையான மீன் சாப்பாடுக்கு எங்கும் போ வழக்கமாக ஒரு மீன் வைப்பார்கள். ஆனால் இங்கே மூன்று வறுவல் மீன்கள் ஒவ்வொரு சாப்பாட்டிற்கும் வைக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் நாம் வெளியூரில் இருந்து விரும்பி சாப்பிட வந்தவர்கள் என்பதை தெரிந்தோ என்னவோ உரிமையாளர் மேலும் ஒரு மீன் எங்களுக்கு வைக்க சொன்னார். அந்த அளவுக்கு அந்த மீன் மிகவும் சுவையாகவும் அருமையாகவும் இருந்தது. அதேபோல் இந்த போக்குவரத்தில் வரக்கூடிய நடத்துனர்களுக்கும் எல்லாருமே சிறப்பாக கவனிப்பு இருப்பதாலோ என்னவோ எல்லாருமே அந்த உப்பூர் பேருந்து நிலையத்தில் எப்படியும் பேருந்தை நீண்ட நேரம் நிறுத்தி எல்லோரும் எல்லா பயணிகளுமே சாப்பாட்டு வேளையிலே இங்கே சாப்பிட்டு செல்லும் வண்ணம் உதவுகின்றார்கள். எனவே சாப்பாடுக்கு வரக்கூடிய கூட்டம் அலை மோதுகின்றது.
நாங்களும் அந்த சாப்பாடை சாப்பிட்டு முடித்து, மீன் வறுவல் நன்றாக இருக்கிறதே என்று சொல்லி வீட்டிற்கு சில மீன் வறுவல் வாங்கி கொண்டு செல்லலாம் பார்சலாக என்று கேட்டதற்கு உரிமையாளர், அது மட்டும் முடியாது சார், இன்றைக்கி வந்து கடலுக்கு அதிகமாக யாரும் போகாதனால மீன் வரத்து கம்மியாக போச்சு, அதனால் எங்களுக்கு சாப்பாட்டுக்கு போதுமான அளவுக்கு மீன் இல்லை, இருந்தாலும் நாங்கள் எந்த வழியிலையும் வர்றவங்களுக்கு ஏமாற்றம் கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக சிரமப்பட்டு ஓரளவு சாப்பாட்டு கொடுக்குற அளவுக்கு தான் மீன் வச்சுருக்குறோம். எக்ஸ்ட்ரா பார்சல்லாம் கொடுக்குற அளவுக்கு இன்றைக்கி மட்டும் மீன் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த மீனுமே அவங்களுக்கு பார்சலோ அல்லது வெளியிலேயே கொடுத்தா கட்டுப்படி ஆகாது போல். அதாவது மொத்த சாப்பாடே நூற்றி முப்பது ரூபா சொல்கிறாங்க. அதாவது அளவு சாப்பாடு இல்லை, எவ்வளோ நாளும் சாப்பிட்டுக்கலாம். அந்த சாப்பாட்டுக்கு நூற்றி முப்பது ரூபா ன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சைவ சாப்பாடுகள் கூட அங்கே தர்றாங்க. அப்படிங்கையில் இந்த மூன்று வறுவல் மீனுக்கும் அவங்க பெரிய அளவுக்கு வெளியில் நம்ம நாம் வந்து வெளியில் வந்து வேறு கடைகளில் சாப்பிட்டோம்னா மூணு வறுவல் மீன் மட்டுமே நூற்றி ஐம்பது ரூபா வந்துடும். அதனால் அந்த தனியாக வந்து நம்ம அவங்க கொடுத்தாங்கன்னா எவ்வளோ ரூபா வச்சு கொடுத்தா கூட அது கட்டுப்படியாகாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறனால அவங்க பார்சல் தர்றதில்ல. அதனால் இங்கே வந்து சாப்பாடோடு சாப்பிட்டீங்கன்னா எவ்வளோ நாளும் எத்தனை சாப்பாடுனாலும் போடுவோம்ன்ருக்காங்க. எதிர்த்தாப்புல பார்க்கக்கூடியது இந்த உப்பூருடைய விநாயகர். உப்பூர் விநாயகரை வச்சு தான் இந்த உப்பூரே வந்து உப்பூரில் உள்ள கடைகள்லாம் வந்து வந்தன. அப்படி இருந்தும் அந்த உப்பூர் விநாயகரை நாம் போகும்போது பார்த்துட்டு போயிடலாம், இல்லை தரிசிக்கலாம், இல்லை வரும்போது கூட சாமி கும்பிட்டுட்டு அதுக்கடுத்து சாப்பிட வரலான்னு பார்த்தா பெரும்பாலும் சாப்பாட்டு வேளையில் அந்த விநாயகர் கோவில் நண்பகலாக இருக்கனால அடைத்தே அடைச்சே இருக்குது. அதனால் வந்து விநாயகரை வந்து வெளியிலேருந்து தான் பார்க்க முடிஞ்சிச்சு. அதனால் அடுத்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.